திமுகவுக்கு சோதனைய காலத்துல கலைஞர் கூப்பிடுறாரு, தம்பி ராஜேந்தர் தாயக மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் என் தம்பியே நீ வான்றாரு. போய் எனக்கு துணையா வான்னாரு. போய் வெள்ளை மாதிரி வைகோ உட சொன்ன வெள்ளை மாதிரி பெருக்கெடுத்து ஓன்னப்போ போய் போட்டேன் சார் தடுப்பான.
S T R அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுற விதமாக நடிகரும் இயக்குனரும் மற்றும் S T R அவருடைய தந்தையுமான டி ராஜேந்தர் அவர்கள் பல ஏழை எளியோருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்காரு. தொடர்ந்து இந்த ஒரு நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பொழுது தளபதி விஜய் அவருடைய அரசியல் வருகை குறித்து கேள்விகளை கேட்டபொழுது அதுக்கு பதிலளித்த அவர், அரசியல் என்பது ஒரு பொது வழி, அதில் யாரு வேண்டும்னாலும் வரலாம். இப்போ தளபதி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரியும், அவரை பற்றி இந்த நேரத்தில் நான் பண்ண விரும்பல விமர்சனம், நான் கடவுள்கிட்ட கேட்பது தமிழக மக்கள் கேட்பது விமோச்சனம் அப்படின்னு அவருடைய ரைமிங்கான மாடுலேஷன்ல பதிலும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் என்ன திமுகவில் திரும்பவும் சேரணும் அப்படின்னு நினைச்சு என்ன வந்துட்டு அந்த நேரத்தில் கூப்பிட்டு இருந்தாரு. அதாவது பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு என்ன வந்து அழைச்சாரு. காரணம் என்னுடைய வேல்யூ அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதே மாதிரி மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வேல்யூ தெரிஞ்சிருந்தது. அதே மாதிரி கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஓபிஎஸ் தன்னை வந்துட்டு தேர்தல் களத்துக்கு வருமாறும் அழைச்சிருந்தாரு. எனவே அவருக்கும் என்னுடைய வேல்யூ தெரிஞ்சிருந்தது. அந்த மாதிரி எல்லாருடைய வேல்யூவும் எல்லாருக்குமே தெரியும், காலம் தான் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் அவருடைய அரசியல் வருகை குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்திருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது S T R அவர்கள் இதுவரைக்கும் அவருடைய வாழ்க்கையில, அது அவருடைய சினிமா வாழ்க்கையில பல துயரங்களை சந்தித்திருக்காரு. பல தருணங்கள்ல அவருடைய படங்கள் வெளி வராத போது ரசிகர்களுக்காக கண்டிப்பா நம்ம இதை செய்யணும் அப்படின்னு பல உழைப்புகளையும் உழைச்சிருக்காரு. அதனால தான் அவர் இந்த ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது ரொம்பவே வந்து கண் கலங்கியும் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம S T R அவருடைய ரசிகர்கள் பலரும் வந்துட்டு S T R அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
கோடம்பாக்கத்தில் கொடி கட்டி பறந்தார் எம்ஜிஆர், புரட்சி தலைவர், புரட்சி நடிகரா. அதே மாதிரி கோட்டையில கொடி கட்டி பறந்தார் புரட்சி தலைவரா. அவரு காலத்துல யாராவது எதிர்கட்சியில இருந்த கலைஞர் பக்கம் வந்த ஈ எறும்பு வருமா சார்? அன்னைக்கு அரசியலுக்கு வர முடியுமா சார்? இருபத்தி எட்டு வயசு முடிச்ச ஒரு பையன், இருபத்தெட்டு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி திமுகவில் கொடுக்குற என்ட்ரி கொடுத்தோன்னா மயிலாடுதுறை அண்ணா மயிலாடுதுறை அண்ணா நகர் இடைத்தேர்தல் நாலு தஞ்சாவூர் உப்பிலியாபுரம் ரெண்டு தொகுதியில திமுக ஜெயிச்சது சார். ஜெயித்ததுல நானும் ஒரு காரணம் இல்ல, ஒளி பிடிக்க மைக்கு பிடிச்சி பேசியிருக்கேன்ல, ரெக்கார்டு இருக்குல்ல. யார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல டி ராஜேந்தர் சினிமாவில் நடிச்சு கீச்சு தலையெல்லாம் இது போய் நடந்து வரக்குள்ளே கையெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு வந்து தளர்ந்து போய் அரசியலுக்கு வரல.
இருபத்தெட்டு வயசுல வந்திருக்கேன்ல. இன்னைக்கு பேசுறேன்னா என்னோட பையனோட பிறந்த நாளை சொல்ற விஷயம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கோட்டையில இருந்தப்ப அரசியலுக்கு வந்தேன். ஏன் இவ்வளவுலாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தாயக மறுமலர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சேன்னா தில்லு பழனி பாராளுமன்ற இடைத்தேர்தலில் போய் நிக்கிறேன். என் மனைவி உஷா ராஜேந்தர் குதிரை சின்னத்தில் நாற்பதனாயிரம் ஓட்டுங்க, பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு. அந்த பத்து சதவீதத்து வாக்கெல்லாம் வச்சுட்டு நான் பிலிம் காட்டல நாற்பதனாயிரம் ஓட்டு அன்னைக்கு நான் சொச்சம் வாங்கினேன்னா அது ஒன்று ஒரு ரெக்கார்டு. இவ்வளவுனா இதுக்கு இந்த கோட்டையில போய் உட்காந்து இந்த நாட்டை ஆண்ட புரட்சி தலைவி அம்மா முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி பருகூர் தொகுதியில் அந்த அம்மாவை எதிர்த்து ரயில் இன்ஜின் சின்னத்தில் சுயேட்சையில போட்டியிட்டு நாற்பதனாயிரம் வாக்குகள் பெற்றேன். எங்களுடைய தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பாக நான் நிற்கக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு முதல் நாள் உதயசூரியன் சின்னத்தில் நின்ன பேலட் பேப்பரில் இடம்பெற்ற திமுக வாபஸ் வாங்கினுச்சு. ரெக்கார்டா இல்லையா புரட்டி பாருங்க. இன்னைக்கு நீங்க ரெக்கார்டெல்லாம் எழுதாம இருக்கலாம். எல்லாத்த விட நான் தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சப்ப இத்தனை மீடியா கிடையாது, வெறும் பத்திரிகை தான். தினத்தந்தி, தினகரன், தினமலர், தினமணி, இதை மாதிரி சில பத்திரிகைகள்ல வந்தாதான் இன்னும் சில பத்திரிகைகள் பத்திரிகையில மட்டும்தான் வரும். அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சு நாற்பதனாயிரம் வாக்கு பழனியில வாங்கி நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் பருகுட நாற்பதனாயிரம் வாக்குகள் வாங்கி போராடின. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறதுக்காக மதிமுகவை தொடங்க வைகோ பிரிஞ்ச உடனே திமுகவை உடைக்கிறாரு. அத்தனை மாவட்ட செயலாளர்கள் திமுக விட்டு போயிட்டே இருக்காங்க, வருசலா போறாங்க அத்தனை பேரு. திமுகவே உடைஞ்சு அப்படியே வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது. அந்த நேரத்துல திமுகவுக்கு சோதனைய காலத்துல கலைஞர் கூப்பிடுறாரு, தம்பி ராஜேந்தர், தாயக மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் என் தம்பியே நீ வான்றாரு. போய் எனக்கு துணையா வான்னாரு. போய் வெள்ள மாதிரி வைகோ உட சொன்ன வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடினப்போ போய் போட்டேன் சார் தடுப்பான. கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் தோண, வைகோ மேல தொடுத்தேன் சார் கண. அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு இன. ஆனா இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் துணை. என் கடவுள் துணை. என் கூட அந்த கடவுள் அணைச்ச தூதர்கள் மாதிரி என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள், என் பையன் சிலம்பரசனுக்கு அப்பா சார், ஃபாதர் சார். இந்த எஸ்டிஆர் மன்றத்து இந்த இந்த ஆத்மன் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் தோழர்கள் இருக்காங்களே, அவர்களை அவர்கள் இன்னைக்கு துணையா இருக்காங்க. அந்த பசங்களுக்கு நான், அந்த பையன்களுக்கு நான் என்னன்னு சொல்றேன், என் பையனை மாதிரியா தம்பி என்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான்யா, அவங்கெல்லாம் பெரிய பெரிய போஸ்டுக்கு போயிருக்காங்க. நான் தாயக மறுமலர்ச்சி கழகத்தை போய் இணைச்சேன். அப்படி இணைச்ச என்ன என்ன திமுக தான் என் தாய் கழகம்னு நினைச்சேன். அதனால தாயக மறுமலர்ச்சி கழகத்தை என் தலைவர் குருநாதர் அழைச்சோன்னு போய் இணைச்சேன். தப்பா? அந்த திமுகவில் போய் கொள்கை பரப்பு செயலாளராக ஆனேன். மேடை மேடையா பேசினேன். என் பையன் நடிச்சது மாநாடு, நான் திமுக பேசின அத்தனை மாநாடு. யோசிச்சு பாருங்க, திமுக போட்ட அத்தனை பாட்டு, சினிமாவில் போட்ட பாட்டுலாம் ஹிட்டு. திமுக போட்ட அத்தனை பாட்டு, திமுக கேட்ட அப்படி ஓட்டு. ஆனா அந்த டி ராஜேந்தர் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டன. அந்த டி ராஜேந்தர் திமுகவின் கொள்கை பிரச்சாரர் என்னை தூக்கி மூணு ரூபா உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு என்னை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அப்ப லட்சிய திமுக ஆரம்பிக்கிறேன்.